அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய deen kalvi சேனல். நீங்கள் இந்த விஷயங்களெல்லாம் செய்தீங்கன்னா மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் காலை பொழுதை அடைந்து அன்றைய தினம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய பாதுகாப்பும் பரக்கத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அதை பற்றியான விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு அறிவிப்புகள்லேயே வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, இரவுல நம்ம தூங்க போகும்போது சைத்தான் என்ன பண்ணுவானா, நமக்கு மூன்று முடிச்சுகளை போடுகிறானாமா. உனக்கு நீண்ட இரவு இருக்குன்னு சொல்லிட்டு அவன் மூணு முடிச்சுகளை போடுகிறான். அதை வந்து பார்த்தீங்கன்னா காலை எழுந்தவுடனே அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி நம்ம ஓதக்கூடிய அந்த காலை எழுந்தவுடன் ஓதக்கூடிய துவாவை ஓதுவதனால நமக்கு முதல் முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. இரண்டாவது, யார் எழுந்து போய் ஒழு செய்கிறார்களோ அவர்களுக்கு இரண்டாவது முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. மூன்றாவது, யார் ஃபஜ்ர் தொழுகிறாரோ அவர்களுக்கு மூன்றாவது முடிச்சும் அவிழ்க்கப்படுகிறது. அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் அன்றைய பொழுதை அடைகிறார்கள். அதாவது நம்மளுடைய ஃபஜ்ர் நேர தொழுகையில தான் நமக்கு இது எல்லாமே கிடைக்குது. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுவை நினைவு கூறுவதனால்தான் மனம் அமைதி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்ப நம்மளுடைய அமைதியை அல்லாஹுவை நினைவு கூறுவது தான். நம்ம நினைவு கூறுவதிலே ஒரு சிறந்த முறை பார்த்தீங்கன்னா தொழுகையாக இருக்கு. அந்த தொழுகையை கொண்டு நம்ம ஒரு நாளை தொடங்கினால்தான் நமக்கு அந்த மன அமைதி ஒரு நாள் முழுவதுமே நமக்கு கிடைக்கும். அதேமாரி யார் வந்து ஃபஜ்ர் தொழுகாம வேணும்னே விட்டுட்டு எந்திரிக்கிறாங்களோ அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த முடிச்சுகளெல்லாம் அவிழ்க்கிறதே இல்லை. அவர்களுடைய நாளை அவர்கள் வந்து சோம்பலாகவும் உற்சாகமே இல்லாம தான் அவர்களுடைய நாள் பொழுதே அவர்கள் அடைகிறார்கள். நமக்கு வந்து இன்றைய தினத்துல வந்து நம்ம கெட்டது செய்கிறோம், கெட்டதாக நமக்கு நடக்குது, தவறான முடிவெடுக்கிறோம்னா நம்ம முதல்ல சிந்திக்க வேண்டியது நம்ம ஃபஜ்ர் தொழுகையை தொழுதமா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம சிந்திக்கணும். ஃபஜ்ர் தொழுகையை விடுபவர்களுக்கு தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கக்கூடியதாக இருக்கு. நமக்கு அறிவிப்புகள்லேயே வருகிறது, யார் வந்து சுபுகு தொழுகையை தொழுகிறார்களோ அவர்கள் அல்லாஹுடைய பொறுப்புல இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப அதை தொழுகாதவங்க வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய பொறுப்புல இல்லைங்கிறதா இதோடைய அர்த்தம். ஃபஜ்ர் தொழுகிறவங்களுக்கு அல்லாஹுடைய பாதுகாவல் கிடைக்கிறது. இன்னும் தொடர்ந்து சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படி வந்து ஃபஜ்ர் தொழுது அல்லாஹுடைய பொறுப்பில் இருக்கிறாங்கல்ல, அவங்க விஷயத்துல நீங்க வந்து அநியாயமாக வந்து நடந்து கொள்ளாதீங்க. அவங்கள்ட்ட நீங்க வந்து வரம்பு மீறி ஏதாவது தவறுகள் செய்தால் அதை பத்தி அல்லாஹ் மறுமையில் உங்களிடம் கேள்வி கேட்பான். கேட்டுவிட்டு அதற்கு தண்டனையாக நரகத்தில் வீசி விடுவான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நினைத்து பார்க்கணும், அல்லாஹு ஃபஜ்ர் தொழுகிறவங்களுக்கு பாதுகாவல் கொடுக்குறேன்னு சொன்னது மட்டும் இல்லாம அப்படி இருக்கிறவங்கள்ட்ட யாராவது அநியாயமாக தவறு செய்தால் கூட அல்லாஹு தண்டிப்பான் அப்படிங்கிறதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எச்சரித்திருக்காங்கன்னா, அப்போ ஃபஜ்ர் தொழுகிறவங்களுடைய அந்தஸ்தை நம்ம நினைச்சு பார்க்கணும் இந்த இடத்துல. அதே மாதிரி உங்களை இழிவிலிருந்து பாதுகாப்பு பெறணுமா, மற்றவங்க உங்களை இழிவுபடுத்தக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அப்போ நீங்கள் ஃபஜ்ர் தொழுகையை நீங்கள் தொழுவுங்க. அது உங்களுக்கு ஒரு கௌரவத்தையும் அந்தஸ்தையும் ஒரு நாளைக்கு கொடுக்கும்.
ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை என்னன்னா, அந்த ஃபஜ்ரை நேரத்துக்கு எந்திரிச்சு தொழுக முடியாததுதான். நான் உங்களுக்கு ஏழு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். இந்த ஏழு விஷயத்தையும் நீங்கள் இரவில் கடைபிடித்தீங்கன்னா காலையில் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நீங்கள் வந்து அல்லாஹுடைய கிருபையினால நீங்கள் வந்து ஃபஜ்ரை வந்து அடைந்து கொள்வீர்கள். அது உங்களுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தை நம்ம அடையணும்னாலும் சரி அல்லாஹ்விடம் வந்து பிரார்த்திப்பது. அதாவது நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி அல்லாஹ்விடத்துல வந்து நம்ம துவா செய்யணும். பெண்களாக இருந்தால் என்ன துவா செய்யலாம்? எல்லாம் நான் ஃபஜ்ர் தொழுகிறதுக்கு எனக்கு அருள் புரிவாயாக நீங்கள் வந்து துவா செஞ்சுட்டு படுங்க, என்னை எழுப்பிடுன்னு சொல்லிட்டு நம்ம துவா செஞ்சுட்டு படுக்கணும். இதே ஆண்களாக இருந்தால் நான் ஜமாத்தோடு ஃபஜ்ர் தொழுகிறதுக்கு எனக்கு அருள் புரிவாயாகன்னு துவா செய்யுங்க. ஏன்னா ஜமாத்தோட தொழுதால் இருபத்தி ஏழு மடங்கு சிறப்பு இருக்கு. அதனால் நீங்கள் ஜமாத்தோடு தான் தொழுக வேண்டும். நினைத்து பாருங்க, நம்ம வணக்க வழிபாடுகளிலே சிறந்ததாக இருக்கக்கூடியதுல துவாவும் ஒன்றாக இருக்கு. மன தூய்மையோடு அல்லாஹ் கூடத்துல நீங்க துவா செய்திருப்படுத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஃபஜ்ருக்கு எந்திரிக்கிறதுக்கு ரொம்பவே எளிமையாகிவிடும். நாளைக்கு ஒரு முக்கியமான விஷயம் நடக்க போகுது அப்படின்னா நம்ம நைட்டே வந்து என்ன பண்ணுவோம், துவா செய்வோம். நாளைக்கு நல்லா நடக்கணும், எல்லாரும் கரெக்டாக வந்துடணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நம்ம துவா செய்யாமல் நினைக்காம நம்ம படுக்க மாட்டோம். ஆனால் ஃபஜ்ருக்கு நம்ம எந்திரிக்கணும்னா நம்ம அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாதான் நாளைக்கு நம்ம கண்டிப்பாக ஃபஜ்ருக்கு எந்திரிச்சிடணும், எல்லாம் என்னை எழுப்பி விடு, அந்த மாதிரி நம்ம துவா செய்யாமல் படுக்கக்கூடாது. முக்கியத்துவம் கொடுத்தோம்னா ஃபஜ்ருக்கு நம்ம வந்து எந்திரிக்கிறது வந்து சாத்தியமாக இருக்கும் நமக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்கு ஒரு துவா சொல்றாங்க, தொழுகைக்கு அப்புறம் ஓதுங்கன்னு சொல்லிட்டு, அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க வ உஸ்னி இபாதத்திக்க. அதாவது யா அல்லாஹ் உன்னை அழகிய முறையில் திக்ரு செய்வதற்கும், உன்னை அழகிய முறையில் வணங்குவதற்கும், உன்னை அழகிய முறையில் சுக்ரு செய்வதற்கும், அதாவது நன்றி செலுத்துவதற்கும் எனக்கு உதவுவாயாக அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம அல்லாஹுவை வணங்கணும்னா கூட அல்லாஹுடைய உதவி வேண்டும். அதனால நம்ம நாளைக்கு காலையில் ஃபஜ்ர் தொழுவதற்கு நமக்கு இன்னைக்கு நைட்டே நம்ம அல்லாஹ்விடத்துல உதவியை கேட்டு படுக்கணும். அப்போ முதல் விஷயமே பிரார்த்திப்பது தான். இரண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நன்மையில் ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்பது. உங்களுக்கு ஒரு அறிவிப்பு சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க, ஒரு கணவனுக்கு ஒரு ஆணுக்கு துவா செய்றாங்க. அதே மாதிரி ஒரு மனைவிக்காகவும் துவா செய்றாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த கணவர் முன்னாடி எழுந்திரிச்சா அவங்களுடைய மனைவியை எழுப்பக்கூடியவர்களாக இருந்தாங்க தொழுகைக்காக. அதே மாதிரி அந்த மனைவி முன்னாடி எந்திரிச்சா அந்த கணவரை எழுப்பக்கூடியவர்களாக இருந்தாங்க தொழுகைக்காக. அவர்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து துவா செய்தார்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, தீன் விஷயத்துல ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க உதவி செய்துக்கணும். நாம நம்ம பெற்றோரோட இருப்போம், இல்லை வந்து திருமணமாக இருந்தால் துணையோடு இருப்போம், குழந்தைகளோடு இருப்போம். நம்ம என்ன பண்ணணும், ஒருத்தவங்களை ஒருத்தவங்க வந்து எழுப்பி விடணும் ஃபஜ்ருக்கு. ஆனால் பெரும்பாலான வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்திரிக்கிறவங்க கூட லைட்டு போட்டால் குழந்தைங்க முழிச்சிருவாங்க, பெரியவங்க முழிச்சிருவாங்க, லைட்டு கூட போடாமல் தான் தொழுவாங்க. இது மட்டும் இல்லாமல் எழுப்பி விடுறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நைட்டு லேட்டாக தான் வந்தார், அவருக்கு காலையில் வேலை இருக்குது, அவர்னால ஃபஜ்ருக்குலாம் எந்திரிச்சா சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மனைவியே வந்து கணவரையெல்லாம் எழுப்பிடுவதே இல்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, தக்வாவுடைய விஷயத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வந்து எழுப்பி விட்டுருக்காங்க. இவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இசாவை தொழுது விட்டு தூங்குவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, கியாமுல் லைல் இரவு முழுவதும் தொழுவாங்க. தொழுதுட்டு வித்ரு தொழுகையை தொழுக போகும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வந்து எழுப்பி விடுவாங்க வித்ரு தொழுவதற்காக. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து எந்திரிச்சு வித்ரு தொழுவாங்க. இதே மாதிரி ஒரு முறை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு பிரயாணத்துல இருக்கும்போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல வந்து பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க, என்னை வந்து ஃபஜ்ருக்கு எழுப்பி விடுங்கன்ட்டு. அந்த மாதிரி நீங்க வீட்டுல இருக்கவங்கள்ட்ட பொறுப்பை ஒப்படைங்க. இன்னும் அல்லாஹுவே குர்ஆன்ல கூறுகிறான், முஃமினான ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் நன்மையை ஏவி தீமையை தடுப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த விஷயம் நடக்கும் சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா சஹர் நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, எழுந்துட்டாங்கன்னா ஃபோன் பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அம்மா வீட்டுக்கு இங்கிருந்து ஃபோன் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து சஹரை விட்டுறக்கூடாது, நோன்பை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா ஃபஜ்ர் விஷயத்துல இதெல்லாம் செய்யறதில்ல. அப்ப ஃபஜ்ர் வந்து நமக்கு முக்கியம் இல்லையா? சஹர் நேரம் ஒரு மாசமும் நம்ம வந்து அதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடி கூட நம்ம எந்திரிச்சிடுறோம். அப்ப மற்ற நாள்ல நம்ம ஃபஜ்ர் கூட விடுறோம்னா நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம இப்போதும் வந்து நம்ம மற்றவங்களை வந்து எழுப்புறதுங்கிறது நம்ம செய்யக்கூடிய காரியமா இருக்கணும். முக்கியமா அலாரம் வைக்கணும். அந்த அலாரத்தை பக்கத்தால வைக்கக்கூடாது, அதை கொண்டு போய் கொஞ்சம் தூரமா வைங்க. நம்ம சத்தம் கேட்கும் மற்றவங்க எந்திரிப்பாங்கலாம் நீங்க நினைக்காதீங்க. எல்லாருமே ஃபஜ்ர் நேரத்துல எந்திரிக்க தான் வேண்டும். நம்ம எந்திரிச்சு போய் ஆஃப் பண்ணாதான் நமக்கு தூக்கம் களையும். பக்கத்தாலேயே இருந்தா நம்ம ஆஃப் பண்ணிட்டு படுக்கிறதுக்கு ஈஸியா போயிடும், நம்ம எந்திரிக்கவே மாட்டோம். அல்லாஹும் நம்மளுடைய எண்ணத்தை பார்ப்பான். நம்ம முதல் விஷயம் அல்லாட்ட துவா செய்யணும்னு சொல்லிட்டோம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம சரியான முறையில் அதை முயற்சி செய்யணும். மற்றவங்களை எழுப்பிவிடுன்னு சொல்றது, அலாரம் வைக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்திரிக்கணுங்கிற நோக்கத்தோடு இருக்கணும். நம்ம முயற்சி செய்வோம், எந்திரிச்சாலும் பரவாயில்ல எந்திரிக்காட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அல்லாஹ் வந்து நம்மளுடைய எண்ணத்தை பார்க்கக்கூடியவனாக இருக்கான். அதை கொண்டுதான் நமக்கு வந்து கூலி வழங்குவான். உண்மையாலுமே நியத்து வைத்து விட்டு படுத்து காலையில எந்திரிக்க முடியவில்லை, எல்லா முயற்சி செய்துனா கூட அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பை வழங்குவான், உங்களுக்கு அந்த நன்மையை வழங்குவான். அப்ப நம்ம வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் அதுக்கான வழிகளை நம்ம மேற்கொள்ள வேண்டும். ஒண்ணும் இல்லை, நாளைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதுக்கு நம்ம நேரமா எந்திரிச்சு கிளம்பணும்னா நம்ம என்னமெல்லாம் செய்வோம், எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு படுத்துருவோம். நம்ம நினைப்பே அதுல தான் இருக்கும். கரெக்டாக அந்த டைமுக்கு முழிப்பு வந்துடும். அந்த மாதிரி நீங்க வந்து ஃபஜ்ருக்கும் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இதுல இறுதியான ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன தெரியுங்களா? அல்லாஹ் வந்து அந்த பாங்கின் அழைப்புல வந்து ஃபஜ்ர்ல என்ன வைத்திருக்கான்னு தெரியுங்களா? தூக்கத்தை விட தொழுகை மேலானது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லப்படுகிறது. ஆனா அதை கூட பொருட்படுத்தாம வேணும்னே தூங்குறவங்க என்ன அர்த்தம்? எனக்கு தொழுகையை விட தூக்கமே மேலானதுன்னு சொல்லிட்டு நம்ம தூங்கிக் கொள்வதாக அர்த்தம். அதை நம்ம செய்யக்கூடாது.
மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம பாவங்களை விடுவது. அதாவது ஒருவர் வந்து ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்களிடத்துல வந்து கேட்குறாங்க, என்னால் ஃபஜ்ருக்கு எழுந்து கொள்ளவே முடியல, சிரமமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் பகலில் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாகத்தான் உங்களால் வந்து ஃபஜ்ருக்கு எழுந்து கொள்ள முடியலைங்கிறாங்க. அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய அந்த பாவம் இருக்குது பாருங்க, அது நன்மையின் பக்கம் நம்மளை இழுத்து செல்லாது. நன்மையை கண்டாவே ஒரு சலிப்பாக இருக்கும், ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும், நம்ம நன்மையின் மீது ஈடுபாடு வராது. நீங்களே கவனிச்சு பாருங்க, நல்லா டிவி பார்த்துட்டு விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. வாங்க சொல்லிட்டாங்க தொழுக போன்னு சொல்லுங்க, அப்புறமா போறேம்பாங்க நம்ம வீட்டில் இருக்கவங்களே சில நேரங்களில். அதாவது ஒருத்தவங்க பாவம் செஞ்சுட்டே பொழுதுபோக்குலேயே ஈடுபட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இபாதத்தின் மீதெல்லாம் ஒரு ஈடுபாடே வராது. ஈடுபாடே உங்களுக்கு இல்லாட்டினா அல்லாஹ் உங்களுக்கு அதை நாட மாட்டான். அப்ப நீங்க பாவங்கள், எல்லா விதமான பாவங்களையும் நீங்க குறைத்து கொள்ளுங்கள். இபாதத் செய்வதற்கு அதுதான் வந்து மிக முக்கியமான தடையாக இருக்கிறது. அடுத்து நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா மற்ற நேர தொழுகையை சரியாக தொழுவது. அதாவது பெண்களாக இருந்தால் லொஹரு, அசரு, மஹ்ரீபு, இசா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் நீங்கள் அதை தொழுதீங்கன்னா ஃபஜ்ரை விடும்போது உங்கள் மனசு என்ன சொல்லும், நாலு நேரம் தொழுதுட்டோம், இந்த ஒரு நேரத்தை நம்ம விடுறதான்னு நம்ம மனசு அடிச்சுக்கும். அதே மாதிரி தான் ஒரு ஆண்களாக இருந்தால் ஜமாத்தோடு மிச்ச நாலு நேர தொழுகை நீங்கள் நிறைவேற்றுங்க. அப்போ உங்களுக்கு ஃபஜ்ரை விடும்போது இந்த ஒரு நேரத்தை நம்ம விடக்கூடாது அப்படிங்கக்கூடிய அந்த உள்ளுணர்வு வரும். நம்மள்ட்டயே யாராவது ஒரு பத்து வேலையை கொடுக்குறாங்க, அதை ஒம்பது செஞ்சிட்டோம்னா ஒன்று தான் நம்ம விட்டுறலாம் அப்படின்னு மனசு வராது. ஒம்பது செஞ்சுருக்கோம், இந்த ஒன்று செய்ய மாட்டோமா அப்படிங்கக்கூடிய எண்ணம் தான் நமக்கு வரும். அப்போ அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அந்த நாளையும் நீங்கள் நிறைவேற்றுங்க. அந்த ஒன்று வந்து உங்களுக்கு விடறக்கு மனசே வராது, அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆனால் இதே நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒன்று இல்லை ரெண்டு நேரம் தான் தொழுகிறீங்க, உங்கள் சௌரியத்துக்கு தொழுகிறீங்கன்னா ஃபஜ்ருடைய நேரம் உங்களுக்கு எப்படி தோணுதுறீங்களா? நாம் தொழுகிறதே ஒன்று ரெண்டு நேரம், அதை நம்ம தூங்கும் போது தான் தொழுகணுமா, நம்ம முழிச்சிருக்கிற நேரத்தில் தொழுதுக்கலாம், நமக்கு எப்போ சௌரியமாக இருக்கோ அப்போ தொழுதுக்கலாம்னு உங்களுக்கு தோணும். நிறைய பேர்த்துடைய அலாரம் பார்த்தீங்கன்னா ஏழரை மணிக்கு தான் இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கும் ஏழரை மணி தான், படிக்க போகிறவங்களுக்கும் ஏழரை மணி தான். ஏன்னா வந்து அவங்களுக்கு அப்போ தான் வந்து சௌரியமாக இருக்குது, எந்திரிச்சு ரெடியாக இருக்குது. அவங்க எந்திரிக்கிற நேரத்துக்கு போய் ஒது செஞ்சு ஃபஜ்ர் தொழுதுக்கிறாங்க. இதை பற்றி எங்கிட்டே கமெண்ட்ல கேட்டிருக்காங்க, நீங்கள் விடுபட்டால் தூங்கிட்டீங்க அப்படின்னா எந்திரிச்சா எந்த நேரம் இருந்தாலும் சரி, சூரியன் உதயமானதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், தொழுது கொள்ளலாம். ஏழரைக்கு தான் எந்திரிக்கிறீங்கன்னா ஏழரைக்கு தொழுதுக்கலாம். இது எப்போனா தெரியாமல் தூங்கிட்டீங்க, தவறிட்டீங்கன்னா நினைவு வந்தவுடன் தூங்கி எழுந்தவுடன் நம்ம தொழுது கொள்ளலாம். ஆனால் நீங்கள் வைக்கிறதே ஏழரைக்கு தான் அலாரம் அப்படின்டா உங்களுக்கு அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. சூரியன் உதயமாகிவிட்டால் நமக்கு ஃபஜ்ருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ஒரு ரக்காயத்தை அடைந்தால் கூட நீங்கள் ஃபஜ்ர் தொழுத நன்மையை பெற்றுக்கொள்கிறீர்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆறு முப்பத்தஞ்சுக்கு சூரிய உதயம்னு வச்சுக்கலாம். ஆறு முப்பத்தி நாலில் நீங்கள் போய் தொழுகை நின்று ஒரு ரக்காயத்தை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அந்த ஃபஜ்ர் தொழுகை கிடைத்து விட்டது. அப்போ முதல்ல உங்களுடைய அலாரத்தை ஃபஜ்ருக்கு மாற்றுங்க, மற்ற நேர தொழுகையை நீங்கள் விடாமல் தொழுவுங்க.
அடுத்து ஐந்தாவது விஷயம், மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவு விரைவாக தூங்க போவது. நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு இதுதான். நைட்டு ஃபுல்லாக செல்ஃபோனை நோண்டிகிட்டே இருக்கிறது, நிறைய வேலையெல்லாம் செஞ்சுட்டு லேட்டாக போய் தூங்கினா காலையில் எப்படி முழிப்பு வரும்? கண்டிப்பாக முழிப்பு வராது. இஷாவை தொழுதிங்களா, முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சா நீங்கள் நேரமாக போய் தூங்கிருங்க, காலையில் உங்களுக்கு முழிப்பு வரும். இன்னொன்று, நீங்கள் ரொம்ப லேட்டாக தூங்கினா காலையில் முழிப்பே வந்தாலும் கூட உங்களுக்கு என்ன சொல்ல தெரியுமா, நானே ரெண்டு மணிக்கு தான் தூங்கினேன் அப்படிங்கோ. நம்ம கண்ணெல்லாம் வலிக்கும். அப்போ நமக்கு வந்து தொழுகிறக்கே விருப்பம் இருக்காது, நம்ம திரும்பி படுத்துருவோம். அதனால நீங்கள் வந்து நேரமாக தூங்குங்க. அடுத்து ஆறாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் தூங்க செல்லும்போது தொழுகைக்கு ஒழு செய்கிற மாதிரி ஒழு செய்து கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சில துவாக்களையும் திக்ருகளையும் கற்றுக் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் நம்ம கடைபிடிப்பதன் மூலமாக நமக்கு காலையில் எந்திரிக்கிறது ஈஸியாக இருக்காமா. ஏன்னா ஷைத்தான் இதையெல்லாம் செய்பவர்களுடைய பக்கத்தால் வரமாட்டான். நம்ம ஏற்கனவே வந்து நபி அவர்கள் இதையெல்லாம் செய்யாமல் தூங்க மாட்டார்கள்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நான் கமெண்ட்ல பின் பண்ணுறேன், நீங்கள் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஆயத்துல் குர்சி ஓதிட்டு படுப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க, ஆயத்துல் குர்சி நீங்க ஓதுனா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு மலக்கை நியமிப்பான். அந்த மலக்கு இருக்கிறதுனால நமக்கு வந்து ஷைத்தான் வரமாட்டான். அப்ப இதையெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும். அப்ப தூங்கும் போகும்போது உள்ள சுன்னத்துகளை கடைபிடித்துக் கொள்ளுங்க. இறுதியாக ஏழாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நினைவூட்டுதல். அல்லாஹ் கூறுகிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே, நபியே முஃமின்களுக்கு நினைவூட்டுங்கள், நினைவூட்டுதல் அவர்களுக்கு பலனளிக்கும்னு சொல்லியிருக்காங்க. நாம நம்மளை நம்ம நினைவூட்டி கொண்டே இருக்கணும். அதாவது ஷைத்தான் நமக்கு கெட்ட விஷயத்தை கூட ஞாபகம் வச்சுக்க வைப்பான், நல்ல விஷயத்தின் பக்கம் ஞாபகமே வச்சுக்க மாட்டோம், நம்ம விட்டுருவோம், அதை அப்படியே வந்து மறந்துடுவோம். அதனால நம்ம நினைவூட்டி கொண்டே இருக்கணும். எதை நினைவூட்டணும்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக ஃபஜ்ர் தொழுதா நமக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான், ஃபஜ்ர் தொழுகலைன்னா என்ன தண்டனை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு குரான்லேருந்து சுன்னாலேருந்தும் நமக்கு முக்கியமான சில விஷயங்கள் இருக்கு. அதை நீங்க எழுதி ஒட்டிருங்க செவுத்துல, நீங்க தூங்கக்கூடிய அறையில. அந்த ஒட்டி இருக்கிறத நீங்க எப்ப பார்த்தாலும் சரி, உங்களுக்கு ஃபஜ்ருக்கு எழுந்திருக்கணுங்கிற கூடிய அந்த எண்ணம் உங்களுக்கு வரும், உங்களுக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கும். அப்படி நம்ம நினைவூட்டக்கூடிய சில விஷயங்களை நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபஜ்ர் அப்படிங்கிறது நமக்கு சான்று பகிர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். எப்படி நமக்கு அது சான்றாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் இரண்டு மலக்குகளை நியமித்திருக்கான். ஒருவர் வந்து காலையில ஃபஜ்ருக்கு வருவார், அசுர் வரையும் இருப்பாங்க அந்த மலக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு மலக்கு அசுருக்கு வந்துட்டு காலையில ஃபஜ்ர் வரையும் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஷிஃப்ட்டை மாத்திப்பாங்க. இவங்க எந்த நேரத்துல ஷிஃப்ட்டை மாத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஜ்ர்லையும் அசுர்லையும் தான் ஷிஃப்ட் மாத்துறாங்க. அந்த நேரத்துல இரண்டு மலக்குங்களுமே நம்மள்ட்ட இருப்பாங்க. அப்போ அவங்க நம்ம தொழுகிறத பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கிருந்து போன மலக்கு அல்லாஹ் கேட்பான், என்னுடைய அடியான் நீ வந்து வரும்போது எந்த நிலையில் இருந்தான்ட்டு. அப்ப அந்த மலக்கு சொல்லுவாங்க, அவர்கள் வந்து தொழுது கொண்டிருந்தார்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான் வந்து நமக்கான சான்று பகிர்வது. நம்ம தொழுகிறது அப்பப்ப டெய்லியுமே அட்டண்டன்ஸ் மாதிரி போயிட்டே இருக்குது அல்லாட்ட. இப்ப நம்ம தொழுகிறது அல்லாட்ட போய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை கேட்டு அல்லாஹும் வந்து சந்தோஷப்படுவான். நமக்கு அறிவிப்புகள் வருது, ஃபஜ்ர் தொழுகையும் அசுர் தொழுகையும் தொழுவதுனால அவர்கள் வந்து நரகத்தில் நுழைய மாட்டார்கள். யார் அதை தொழுகிறாங்களோ அவர்கள் நரகத்துக்குள் நுழைய மாட்டார்கள். அதே மாதிரி தான் யார் இந்த இரண்டு தொழுகையும் தொழுகிறாங்களோ அவர்கள் சொர்க்கத்துக்குள் நிச்சயமாக நுழைவார்கள். அப்போ இந்த இரண்டு தொழுகை தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த ரெண்டையும் செய்கிறவங்க மிச்சம் எல்லாத்தையும் கரெக்டாக செய்கிறாங்க அப்படிங்கிறதா இதோடைய அர்த்தம். இன்னொரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு அடியானுடைய பெரிய சந்தோஷமே எதில் இருக்குது? மறுமையில் அல்லாஹ்வை பார்ப்பதில் தான் இருக்குது. பார்க்கணுன்ற ஆசை இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, ஃபஜ்ரையும் அஸ்ரையும் தொழுவதை விட்டு உங்களை எதுவும் தடுக்கக்கூடாதுங்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு நேர தொழுகையை தொழுபவர்கள் தான் அல்லாஹ்வை பார்ப்பவர்களாக இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, ஃபஜ்ர் மற்றும் இசாவுடைய தொழுகையின் அருமை தெரிந்துவிட்டால் தவழ்ந்து தான் போகணும்னு சொன்னா கூட அவங்க தவழ்ந்து போவாங்களாமா. அவ்வளவு நன்மையை அல்லாஹ் வந்து ஃபஜ்ர்லையும் இசாவுலையும் வச்சிருக்கான். அதே மாதிரி யார் வந்து ஜமாத்தோடு இசாவை தொழுது விட்டு படுக்கிறாங்களோ அவர்கள் பாதி இரவு வணங்கிய நன்மையும், ஃபஜ்ர் எந்திரிச்சு மறுபடியும் ஜமாத்தோட தொழுகிறாங்களோ அவர்களுக்கு மீதி இரவு வணங்கிய நன்மையும் அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கான். மாஷா அல்லாஹ், எவ்வளவு நன்மை பாருங்க. இது மட்டும் இல்லை, நம்ம ஃபஜர் தொழுகிறோமே, அதுல அதுல தொழுகக்கூடிய முன் சுன்னத்து இரண்டு ரக்காயத்து இருக்கு பாருங்க, உலகத்தை விட மிக சிறந்ததாம் அது. அப்ப அந்த ஃபருளுக்கு எவ்வளோ நன்மை இருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. சுன்னத்துக்கே உலகத்தை விட சிறந்ததுன்னா ஃபருளுக்கு அதை விட சிறந்ததாக இருக்கும். அந்த நன்மையவா நம்ம விடணும். அப்ப அந்த ஃபஜ்ர் தான் நமக்கு அல்லாஹ்விடத்துல பெரும் அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்குது. ஒரு நாளுடைய நிம்மதியையும் வெற்றியையும் பாதுகாவலையும் பெற்றுக் கொடுக்குது. அதை நீங்க தவற விடாதீங்க. இந்த ஏழு விஷயத்தையும் நீங்க கடைபிடிங்க. நாங்க எங்களால முடிந்த அளவுக்கு வந்து நல்ல விஷயங்களே உங்களிடத்துல கொண்டு வந்து கொண்டு தான் இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. நிச்சயமாக நீங்க கமெண்ட்ல பதில் போடுங்க நான் சொல்லக்கூடிய சலாமுக்கு. அதற்கும் அல்லாஹ் உங்களுக்கு நன்மை கொடுப்பான். அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த நல்ல விஷயம் மற்றவங்களுக்கும் போய் சேரட்டும். அந்த நன்மை உங்களுக்கு வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.